அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பலஸ்தீன் மீட்பு போர் நூற்றி எண்பத்தி நாலாவது நாளை அடைந்திருக்கிறது. இந்த நூற்றி எண்பத்தி நாலாவது நாளில் உலகை உள்ள ஊடகங்கள் அனைத்தையும் ஆக்கிரமித்து கொண்டிருப்பது ஏன் சனிக்கிழமை அன்று திடுதிப்பமென இஸ்ரேலுடைய அறுநூறு அறுநூத்தி ஒரு இராணுவ வீரர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அந்த கொலையை தொடர்ந்து அது ஏன் கான்யூனிஸ் பகுதியிலிருந்து வெளியேறியது, சதர்ன் காசாவிலிருந்து அது வெளியேறியது. இந்த சதர்ன் காசாவிலிருந்து வெளியில் ஏறாண்டா, இப்போ நார்தன் காசாவிலிருந்து நீ வெளியில் போ, அங்கே கொண்டு மக்களை எல்லாம் நாங்கள் கொண்டு குடியமர்த்துகிறோம் என்றுதான் ஹமாஸு போர் நிறுத்தத்திலே பேசி கொண்டிருக்கிறது. ஆனால் இப்போ வாங்கின அடியில் சதர்ன் காசால இருந்து நைன்டி எயித்து டிவிஷன் வந்து ஓடி போயிருக்கு. இஸ்ரேலோட கம்ப்ளீட்லி விட்ரான், கம்ப்ளீட்டாக வெளியில் போயிட்டு. அப்போ ஒரு வெற்றியை இராணுவத்தின் வழியாக தங்களுடைய தாக்குதல் வழியாக அடைந்திருக்கிறார்கள். இந்த நேற்று கான்யூனிஸில் சனிக்கிழமை நடந்ததை பற்றி அல் மயாதின் பற்றி என்ற பத்திரிகை இஸ்ரேலுடைய ஊடகங்களில் வந்தவற்றை எடுத்து குறிப்பாக குறிப்பாக அதில் ஹோனி அல் டாலி என்பவர் கொடுத்த ஒரு அசஸ்மெண்ட்டை போடுது. நம்ம போர்க்களத்தில் எங்கெங்கே எவ்வளோ நடக்குதுங்கிற வர்றதுக்கு முன்னாடி இதை பார்ப்போம். அவர் என்ன சொல்லாருன்னா, அது அந்த அந்த பெரிய தாக்குதல் தான் கேம் சேஞ்சராக போச்சு. தலைகீழாக இஸ்ரேலினுடைய இராணுவத்தை கவுத்ததும் ஹமாஸோடைய வெற்றியை உச்சத்துக்கு கொண்டு போனதும் என்கிறார். அது எப்படி நடந்திருக்கிறது என்று சொன்னால், கான்யூனிஸுக்கு பக்கத்தில் உள்ள அல் தனா என்ற இடத்தில் நடந்திருக்கிறது. அங்கே முதல்ல ஹமாஸ் போராளிகள் அங்கும் இங்குமா சதுரி நின்று சண்டை போட்டிருக்காங்க. அதனால் இஸ்ரேல் என்ன செய்திருக்கு, இந்த பெருங்கூட்டம் தன்னுடைய இராணுவத்தை கொண்டு வந்து அந்த ஏரியா முழுவதும் போட்டிருக்கு. ஆனால் போராளிகள் போராடும் போது போராடி விட்டு அவர்கள் அங்கங்கே பிரிந்து செல்லும் போது கன்னி வெடிகளை போட்டுவிட்டு போயிருக்கிறார்கள். இது இவங்களுக்கு தெரியாம இவங்க எல்லாம் கொஞ்சம் அதிகமான ஃபோர்ஸ் வரும்போது கன்னி வெடிகளுக்கு ஆளாகி அதில் கொஞ்சம் பேர் தான் இறந்துருக்கான். ஆறாயிரம் ஆறு பேர் தான் இறந்துருக்கான். இவன் என்ன செய்திருக்கான், அங்கிருந்து ஓடி ஒரு ஃபார்ட்டிஃபைடு ஹவுஸுக்குள்ளால போயிருக்கானு. அங்கே வந்து எல்லாரும் சேர்ற வரைக்கும் காத்து இருந்துக்கிட்டு அந்த ஃபார்ட்டிஃபைடு இதை ஃபுல்லாக ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டாங்க. அது ஒரு ஏழு எட்டு பில்டிங்கு இதில் கூடாரங்களில் அல்லது இடிபாடுகளில் உள்ள பில்டிங்கெல்லாம் தங்கி இருக்கிறாங்க. அவ்வளோத்தையும் அடிச்சிட்டாங்க. அப்போ மெர்காவா டேங்க் அட்டாக்கு டூ கன்னிவெடி, கன்னிவெடியிலேருந்து ஃபோர்ட்டிஃபைடு ஹவுஸு, ஃபோர்ட்டிஃபைடு ஹவுஸில் டோட்டல் கொலாப்ஸ். இது அப்படியே அவங்கள வந்து என்ன செய்ததுன்னா மொத்தமாக அழித்து விட்டது.
இந்த விரக்தியில் ஓடி போயிட்டாங்க. இப்போ அதை சமாளிக்கணும்ல. அதாவது இஸ்ரேலுடைய பத்திரிகையெல்லாம் நீ வந்து ஹெல்வியை தூக்கி தூக்கில் போடு, நெத்தன்யாகுவை வெளியில் போடலாம் எழுதுது. அவங்களோட அந்த தோல்வியை ஒத்துக்கொள்ள முடியாமல் இஸ்ரேலி பத்திரிகைகள் ஆதங்கமாக எழுதுகிறது. அமெரிக்கா எப்படி உளுந்து உளுந்து சப்போர்ட் பண்ணுன்னா, அமெரிக்கால இருந்து வரக்கூடிய பத்திரிகைகள் எல்லாம் அவங்க நினைச்சா திரும்ப கானூனஸு போவாங்க, போ இன்னொரு இன்னொருக்க போய் செத்துட்டு வா, கானூனஸுக்கு போவாங்க, அவங்க லீவ் எடுக்கிறது தான் வந்தாங்கன்னு. ஆனால் இஸ்ரேலுடைய இராணுவம் என்ன சொல்லுதுன்னா, அமெரிக்கானுடைய பத்திரிகையை லீவ் எடுக்கிறதுக்கு போயிருக்காங்கன்னு அடி வாங்கின அறுநூறு பேரை சாவு கொடுத்துட்டு அறுநூத்தி ஒரு பேரை சாவு கொடுத்துட்டு லீவ் எடுக்க போனானா. ஆனால் இஸ்ரேலுடைய இஸ்ரேலுடைய இராணுவ அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்கெல்லாம் ரஃபாக்கு போகிறதுக்காக புதுசாக தங்க உட உடம்பை வேற இதுல இருந்து வாங்கிட்டு வந்து அந்த உடம்பை இதில் ஃபிட் பண்ணி இவங்க தலையை மட்டும் வச்சுக்கிட்டு மீதி உடம்பை ஃபிட் பண்ணிட்டு ரஃபாக்கு போக போகிறாங்க அப்படின்னு. அதே சேனலில் இஸ்ரேல் ஊடகங்கள் சொல்லுது, ஹெர்ஸும் யோதி ஆராந்தும் ரஃபால ஏற்கனவே ஹமாஸோடைய பல பட்டா பல படைப்பிரிவுகள் ரஃபாக்கு போயிட்டாங்க, சும்மா போய் இந்த விளையாட்டை வச்சுக்காதேன்னு. அது எந்த அளவுக்கு ஒரு மாரல் பூஸ்டரை கொடுத்துருக்குன்னா, ஒரு ஒரு இண்டிபெண்ட் இன்வெஸ்டிகேஷன், அதாவது லைவ் லைவ் யூஐ மேப்புன்னு ஒரு ஆர்கனைசேஷன் ஒரு படத்தை வெளியிட்டிருக்கு. அதை கூட கட் பண்ணி வைக்கலான்னு நான் சொன்னேன். ஆனால் அதில் காப்பிரைட் இருந்தால் பிரச்சனை ஆயிரும்னு விட்டுட்டோம். அப்போ அவன் எட்டு இடத்துல சின்ன சின்னதாக வந்து இஸ்ரேலிய படைகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த மேப்பை ஒரு பெரிய ஆய்வுக்கு உட்படுத்தி, அதாவது அங்கே காசாவில் போய் ஒரு ஆய்வுக்கு உட்படுத்திக்கிட்டு எங்கெங்கே இருக்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டு வந்து ஒரு அறிக்கையை போடுறான். அந்த அறிக்கையை ஒரு பதிவுக்காக படிக்கிறேன், சிம்பிளாக சொல்லிட்டு போயிடலாம். இனிமேல் ஃப்யூச்சரில் நமக்கு அது ரொம்ப தேவைப்படும். அது என்ன சொல்றாருன்னா, it is more than obvious that they have suffered a massive defeat on every front and withdrew from most of most of the occupied area. ஒரு பெரிய தோல்வியை அடைந்திருக்கிறார்கள். அதாவது ஒரு பெரிய படத்தில் ஒரு நாலஞ்சு இடத்துல கம்பு நாட்டினா எப்படி இருக்கும், அது மாதிரி இருக்காது. அவர்கள் ஒரு பெரிய தோல்வியை அடைந்திருக்கிறார்கள். அதில் எல்லா ஃப்ராண்ட்லேயும் வாங்கியிருக்காங்க. Mostly every front and withdrew from most of the areas. அது அதுக்கு பிறகு பெரும்பாலான ஏரியாக்களில் இருந்து பகுதிகளிலிருந்து வெளியே வந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. இனி இஸ்ரேலில் இருந்து வரக்கூடிய செய்திகளுக்கு மூணு நிபந்தனைகள் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இஸ்ரேலிய இராணுவம் நேற்று ஒத்துக்கிட்டு இருக்கு அறுநூத்தி ஒன்று இருந்தாலும் அங்கே வரக்கூடிய செய்திகளுக்கு மூணு கட்டுப்பாடு. ஒன்று, பெர்மி permission to permitted to publish, அதாவது இஸ்ரே இராணுவ கட்டுப்பாட்டு அகம் எதை உனக்கு பெர்மிட் பண்ணுதோ அதைத்தான் நீ வெளியில் விடலாம் அப்படின்னு இருக்குது. ஆனால் அங்கே உள்ள பத்திரிகைகள் கொஞ்சம் அதிகமாகவே தகவல்களை தாங்களாகவும் எடுத்து போடுகின்றன. எனக்கு தெரிஞ்சு ஒன்று, அந்த பத்திரிகைகள் அந்த நாட்டுக்கு நல்லனா இருக்குது, இன்னொன்று அவங்களுக்கு இடையில போட்டி இருக்குது. அடுத்தது, களத்தில் இறந்த களத்தில் உள்ள மருத்துவமனைகளில் மரு மருத்துவம் பெறுபவர்கள் ஆர் நெவர் ரிப்போர்ட்டட், அவர்களை எப்பொழுதும் கணக்கில் கொண்டு வருவதில்லை. ரெண்டு நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தான் இஸ்ரேல் சொல்லக்கூடிய இராணுவ அதிகாரிகளுடைய இழப்பு வருகிறது. மூணாவது, அவர்கள் என்னவென்று சொன்னால், அதாவது ரிட்ரீவ் பண்ண முடியாத பாடி, களத்தில் இறந்து கிடக்கிறாங்களே இஸ்ரேலிய இராணுவத்தினர், அவங்கள அவங்க எடுக்க முடியலன்னா ரபுல்ஸு கூட போட்டுருவாங்க, போட்டு அதை கணக்கில் சேர்க்க மாட்டாங்க. அப்படி இந்த மூணு நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தான் இஸ்ரேலிய இராணுவம் சொல்லக்கூடிய தகவல் தான் வருது. அந்த தகவலை பேஸ் பண்ணி தான் நாங்கள் நம்ம வைகறை வெளிச்சத்தில் நிறைய செய்திகளை சொல்கிறோம். ஏன்னா எப்போவுமே எதிரி ஒத்துக்கிடையிலிருந்து ஆரம்பித்தாதான் அது சரியாக இருக்குங்கிறது நம்மளுடைய பத்திரிகை துறையின் ஒழுக்கம். அடுத்து அல் அமல் ஹாஸ்பிட்டலில் ஏரியாலேயும் அடி வாங்கியிருக்கான். இதெல்லாம் வாங்கிக்கிட்டு தான் ஓடி போயிருக்கான். அதனால் இப்போ அங்கே ஒரு மர்க்காவா டேங்கை ஓட்டினா, இங்கே ஒரு மர்க்காவா டேங்கை ஓட்டினாங்கிற செய்தியெல்லாம் ரொம்ப குறவு. அடுத்து என்ன நடக்குதுன்னு சொன்னால், நம்ம பாலஸ்தீன் இஸ்லாமிய ஜிகாது இஸ்லா இஸ்ரேலுக்கு உள்ளால அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அஸ்தோதுங்கிற அந்த போர்ட்டுக்கு தாண்டி அடித்தாங்க, செர்டாட்டையும் தாண்டி அடித்தாங்க. இப்போ அந்த ரெண்டு பக்கத்தையும் அவங்க தாக்கிட்டு இருக்கே நான் தாக்கிட்டு இருக்கையில் ஒரு சின்ன தளர்வை ஒரு விஷயம் ஏற்படுத்தலாம். ஏனென்று சொன்னால், அஸ்தோதோலியா நான் வந்து உணவுப் பொருளை அனுப்ப போகிறேன்னு இஸ்ரேல் சொல்லிருக்கு. அந்த போர்ட்டை ஓப்பன் பண்ண போகிறோம், அந்த துறைமுகத்தை ஓப்பன் பண்ண போகிறோம், ஓப்பன் ஓப்பன் பண்ணி உணவுப் பொருட்களை அனுப்ப போகிறேன் அப்படின்ட்டுருக்கான். இன்னொன்று மிகப்பெரிய ஒரு டெவலப்மெண்ட் என்ன நடந்திருக்குன்னா, ஜோர்டானில் இருந்து அந்த ஜோர்டான் ரிவரை கடந்து வந்து தாக்குனாங்க இல்லையா, அவங்க இப்போ வந்து அந்த ரூட்டை கிளியர் பண்ணிட்டாங்க. ஏன்னா இஸ்ரேலிய இராணுவத்தினர் அங்கே ரோ ரோந்து போகிறது இல்லை, ரோந்து போகிறது தான் திடீர் திடீர்னு நைட்டில் வந்து தாக்கிட்டு போனாங்க. இப்போ பயந்து பகல்லையும் போகிற இல்லை, நைட்லேயே தாக்குனா பகலை விடுவானான்னு சொல்லிட்டு இவங்க நைட்லேயும் பகல்லையும் போகிறது இல்லை. அது வழியாகவும் உணவுப் பொருட்களை கொண்டு போவோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இஸ்ரேல் வந்து நான் அந்த பகுதி வழியாக நூறு சாப்பாட்டு உணவை, அதாவது எயிட் ட்ரக்ஸை உணவுப் பொருட்கள் நூறு ட்ரக்கை நான் அனுப்புவேன் இருக்கேன். அப்போ முந்நூற்றி ஐம்பது ரஃபா பார்டர் வழியா, நூறு வந்து செர்தோத்து வழியா, இப்போ இது வழியா நூறு, அப்படி பார்த்தா நானூற்றி ஐம்பது ட்ரக்கு உணவுப் பொருட்கள் அங்கே போகக்கூடிய ஒரு கேரண்டி ஏற்படுகிறது. இதில் இனி ஜோர்டானும் உணவுப் பொருளை அனுப்பும். எகிப்து நான் சொல்லியிருக்கேன், நாங்கள் வந்து நூறு நாங்கள் வந்து முந்நூறு truck per day through Rafah border, Rafah border வழியாக நாங்கள் அனுப்புவோம். இப்போ இந்த நேரத்தை அவன் ஓடி போனான் பாருங்க, அதில் உள்ள த அதில் உள்ள தாக்கம் கான்யூனிஸை நூற்றி எண்பத்தி மூணு நாளாக சண்டை போட்டும் கடைசியில் ஓடி போகிறத தவிர உயிருக்கு பிழைத்து ஓ ஓடுவதை தவிர வழி இருக்கில்லைங்கிறனுடைய ஃபால் அவுட் தான், அதனுடைய விளைவுகள் தான். எகிப்து நெஞ்சு நிமித்திட்டு முந்நூறு ட்ரக்கு பெர் டே அனுப்புவோம்னு ஜோர்டானில் உள்ள போராளிகள் குழு நாங்கள் உணவுப் பொருட்கள் ட்ரக்கை நாங்களே ஓட்டிட்டு உள்ளே வருவோம், வந்து பாருங்கடாங்கிற மாதிரி வரக்கூடியெல்லாம் மோதி சாவடிப்போம், வானத்தில் இருந்து போட்டேன்னா நாங்கள் ஷஹீதாவோம் சொல்லி அவங்க உணவுப் பொருட்களை கொண்டு வர்றது. அடுத்தது ஜோர்டான் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் சொல்லக்கூடிய ஒரு நாலு நாள் தகவலை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தால் உங்களுக்கு தெரியும். ஜோர்டானில் பன்னெண்டாயிரம் படை வீரர்கள், அதை நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொன்னேன், தயாராக இருக்காங்கன்னு. அப்புறம் ஈராக்கினுடைய ஹிஸ்புல்லா, லெபனானுடைய ஹிஸ்புல்லா, ஈராக்கில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா, அவங்க ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் தானே சொல்லுவாங்க ஈராக் சிரியாவை. அந்த ஆக்சிஸில் உள்ள ஹிஸ்புல்லா ஆயுதம் தாரம்னு சொன்னாங்க. அடுத்த நாள் நாங்கள் கொடுத்துட்டோம்னு சொன்னாங்க. அன்னைக்கே அவங்க அதை பெற்றுக்கொண்டோம்னு சொன்னாங்க. அப்போ ஒரு அண்டர் கிரவுண்டாக அங்கே வேலை செய்யுமாங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வருகிறது. அடுத்து இப்போ இஸ்ரேலில் ரொம்ப இதாக என்ன செய்யணும்னா, ஒரு லட்சம் பேர் போராடிக்கிட்டு இருக்காங்க, அவங்க கொஞ்சம் கூட வெளியில் போகலை. இப்போ இஸ்ரேலுடைய மிகப்பெரிய வேலை என்னன்னா ஷெல்டர்ஸ். அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அதுக்கு முன்னாடி உள்ள யுத்தங்கள்ல எல்லாம் இஸ்ரேல் எதிர்பார்க்காத இடங்கள்ல இருந்து சிரியால இருந்து ஏவுகணை வந்தது. அவன் இங்கே காசா பகுதியில இருந்து ஏவுகணை வரும்னு காத்துக்கிட்டு இருக்கும்போது சிரியால இருந்து வந்து தாக்குவாங்க. அப்படி ஒரு தாக்குதல் நடக்கும்போது என்ன செய்யறேன்னு தெரியாம அவன் என்ன செய்தான், ஷெல்டர்ஸ்ன்னு ஒன்று ஏற்பாடு படுத்தினான். அதாவது நூற்றுக்கணக்கில் இல்லை, சில சமயங்களில் ஐநூறு அறநூறு பேர் தங்குற, அவங்க ஆயிரக்கணக்குன்னு எழுதுறாங்க. இந்த ஷெல்டர்ஸ் எல்லாம் போட்டு வச்சான், நீங்கள் எங்கே வந்து தங்கிடலான்னு. இப்போ for fear of Iran attack, Iran வந்து தாக்கி விடும்ங்கிற பயத்தில் அந்த ஷெல்டர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணியிருக்கான். ரெடி பண்ணிட்டு மக்கள்கிட்ட என்ன சொல்லலான்னா, நீங்கள்லாம் ஒரு மினி இராணுவ பயிற்சி எடுத்துக்கிடுங்க, ஏதாவது அட்டாக் நடந்தால் எப்படி ஓடி வந்து ஷெல்டரில் பதுங்கிக்கிடுதுங்கிறதுக்கு நீங்கள் பயிற்சி எடுத்துக்கிடுங்கன்னு கொஞ்சம் கொஞ்சம் பேராக போய் எப்படி ஓடணும் எப்படி உள்ளே வரணும்னு பயிற்சி கொடுத்துட்டு இருக்காங்க. எப்படி இருக்கு பற்றிலாம் யுத்தம் ரமலான் முடியும் முன்னாடி எல்லாம் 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 முடிச்சு வச்சாலும் வைப்பான். அடுத்தது ஹமாஸ் வந்து சீஸ்ஃபயருக்கு போகலன்னு நான் சொன்னேன், அவங்க வரமாட்டேங்கிறாங்க. அதனால் நானும் அதை பற்றி எழுதலை. சீஸ்ஃபயர் வந்து டைமு கெயின் பண்ணக்கூடிய, அதாவது இஸ்ரேலில் இருந்த அமெரிக்காவில் இருந்த இராணுவம் ப்ளஸ்ஸு ஆயுதம், யூகே ஆங்கில நாட்டில் இருந்து ஆயுதம், இதெல்லாம் வாங்கிறதுக்கு இழுத்தடிக்கிற பேச்சுவார்த்தை மாதிரி தெரியுதுன்னு. அதனால் அவங்க என்ன செய்தாங்க, ரெண்டு வாரமாக போகலை, பேச்சுவார்த்தைக்கே போகலை. இப்போ நேற்று அவங்க பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்காங்க. வந்து ஒரு ப நல்ல டிமாண்ட் வச்சுருக்காங்க. இதுவரைக்கும் அவர்களுடைய ரகசிய ஆவணங்களில் இருந்த ஒரு விஷயத்தை அவரை இப்பொழுது அவர்கள் இப்பொழுது தங்களுடைய பேச்சுவார்த்தையை நிபந்தனையாக வைத்திருக்கிறார்கள். ஏ கம்ப்ளீட் பாலஸ்தீனியன் ஸ்டேட், ஒரு முழுமையான எல்லா அதிகாரத்தையும் சாவரின், எதுவும் எந்த பயலோட உதவியும் இல்லாத ஒரு பாலஸ்தீன நாடு. தலைநகர் எது தெரியுமா? ஜெருசலம். சகோதரர்களை, அமெரிக்காவில் ட்ரம்ப் ஆட்சி செய்துக்கிட்டு இருக்கும்போது ஜெருசலத்தை தலைநகர ஆரம்பித்து டெல்லவியில் இருந்த எல்லா ஆஃபீஸையும் ஜெருசலத்துக்கு மாற்றினான்.
ஜெருசலத்தை மையமாக கொண்டு உலகை ஆள போகிறோம்னு சொன்னால் இஸ்ரேல். இப்போ நெத்தன்யாகுவோட வீடும் ஆஃபீஸும் ஜெருசலத்தில் தான் இருக்கு. நோயாளிகளை அதிகமாக ட்ரீட் பண்ணுற ஒரு மருத்துவமனையும் ஜெருசலத்தில் தான் இருக்கு. இப்போ போராளிகள் அவர்களால் வெல்ல முடியும்ங்கிற நம்பிக்கை அதிகமாக ஆனதனால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் எங்கள் ப்ரப்போசலை வச்சுட்டோம், ஜெருசலத்தை மையமாக கொண்ட ஒரு சாவரின் இண்டிபெண்ட் பாலஸ்தீன் நாடுன்னு சொல்லிட்டாங்க. எவ்வளோ பாரதூரமான டிமாண்டுன்னு நமக்கு தெரியும். ஆனால் அவர்கள் அதை வைக்கலாம் என்ற ப பவர் ஆஃப் பார்கெயின், பார்கெயின் பண்ணக்கூடிய சக்தியை பெற்றிருக்கிறார்கள் என்பது இதில் மிக்க மிகவும் முக்கியமாக கவனிக்கத்தக்கது. அப்போ அடுத்தால நம்ம சிரியாவுக்கு கொஞ்சம் சிரியாவுக்கு வருவோம். சிரியாவில் நேற்று டமாஸ்கஸை மீண்டும் தாக்குவதற்கு ட்ரோன்ஸ் எல்லாம் அனுப்பியிருக்கான். அதில் மூணு ட்ரோன்ஸை அவங்க சுட்டு வீழ்த்திருக்காங்க, மூணு ட்ரோன்ஸை கேப்சர் பண்ணியிருக்காங்க. ஹிஸ்புல்லா மட்டும்தான் கேப்சர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ சிரியாவும் கேப்சர் பண்ணுது. அடுத்தது சிரியா கோலான் ஹைட்ஸை தாக்கியிருக்கு, அதுலேருந்து பறிபோன இடத்தை தாக்கி இருக்கிறது. இதில் இஸ்ரேலுக்கு மூங்கில் அடித்தால ஈரான் இடிந்து போன தன்னுடைய கன்சுலேட்டை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு மூணு நாலு நாளில் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டான். ரெடி பண்ணி அந்த கன்சுலேட்டு திறந்து வச்சுக்கிட்டு சொல்லியிருக்கான், இஸ்ரேலினுடைய எந்த பகுதியும் பாதுகாப்பாக இல்லை. சில ஊடகங்கள் அமெரிக்காவினுடைய மிஷன தூதரகங்களும் பாதுகாப்பாக இல்லை என்று சேர்த்து சொன்னதாக. ஆனால் அவர்கள் நமக்கு கிடைத்த தகவல் படி இஸ்ரேலுடைய எந்த தூதரகமும் பாதுகாப்பு இல்லைன்னு இருபத்தெட்டு எண்ணத்தை மூடி இருக்கான். மீதி எல்லாம் கன்சுலேட் தான். கன்சுலேட்டுகளையும் மீடி மூடி வீட்டுக்கு போங்க, எல்லாம் லீவு எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டான். இதுக்கிடையில் ரெண்டு பிரிஸ்னர், நாற்ப ஒரு பெரிய ரைட்டரு, அவர் வந்து வாலில் ஹஹான்னு, அவர் நாற்பது வருஷம் சிறை தண்டனை கொடுத்துருக்கான். முப்பத்தெட்டு வருஷம் கழிஞ்சிருக்கு. அவன் போதுமான அளவுக்கு மருத்துவ உதவி செய்யாமல் அவர் நேற்று மருத்துவமனையில் இறந்து போனார். அவருடைய அடக்கத்தில் ஹமாஸ் சகோதரர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய குடும்பத்தினரை ஆறுதல் படுத்துவதற்கு ஹமாஸ் சகோதரர்கள் வந்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு அங்கே அவர்கள் சுதந்திரமாக வாழ்கின்றார்கள். அடுத்து ஹிஸ்புல்லா. ஹிஸ்புல்லா வந்து அவங்களும் கலீலி ஏன் நேற்று வெஸ்டர்ன் கலீலியை அட்டாக் பண்ணியிருக்காங்க. பன்னெண்டு தாக்குதல்களை பண்ணணும். வெஸ்டர்ன் எர்தா பேஸ் சொல்லக்கூடிய எட்டு பேஸுகளை, எட்டு இராணுவ தளங்களை கண்டிப்பாக முட்டாக அழித்து விட்டோம். அதுக்கு பிறகு சஃபாதுங்கிற ஏரியாவில் ஒரு எக்ஸ்ப்ளோஷன் நடந்திருக்கு. அது யாருன்னு தெரியலைன்னு இஸ்ரேல் சொல்லுது. அது யாராக இருக்கும் என்று நமது இராணுவ நோக்கர்கள் அல் மயாதின் ஹர்ஸ் என்ற பத்திரிகைகளில் சொல்லு, அல் ஹர்ஸிலிருந்து அல் மயாதின் எடுத்து சொல்லுகிறது. அவர்கள் யாராக இருக்கும் என்று சொன்னால் ஏற்கனவே ஊடுருவி விட்ட கலீலி பகுதிகளில் ஊடுருவி விட்டவர்கள்தான், ஊடுருவிய ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் தான் அதை செய்திருக்க முடியும் என்று சொல்லுகிறார்கள். தன் பங்குக்கு நேற்று ஒரு ஃபார்ட்டிஃபைடு ஹவுஸ், அதாவது பாதுகா இஸ்ரேல இராணுவத்தெல்லாம் ஆலோசனை நடத்துறதுக்கு ஒரு வீட்டை வச்சிருக்கானுவான், அந்த வீட்டை ஃபுல்லாக அழித்து விட்டது. இப்போ ஹிஸ்புல்லா என்ன கிளைம் பண்ணதுன்னா, எல்லா சர்வைலன்ஸ் எக்யூப்மெண்ட்டையும் அடிச்சிட்டோம், கண்காணிப்பு உபகரணங்களை அடிச்சிட்டோம், எல்லா ஹில்ஸுக்கு மேலே இருந்த ஸ்டேஷன்ஸை. அது அவனுக்கு பெரிய அட்வான்டேஜ் இஸ்ரேலுக்கு. எப்படின்னா லெபனானுக்கு உள்ளால போகிறதுக்கு அதை சுற்றி உள்ள மலைப்பாங்கு இல்லை, அதெல்லாம் அவன் ஆக்கிரமிச்சு வச்சிருக்கான். லெபனானோட ஏரியா தான் அந்த நார்தன் இஸ்ரேலுன்னு சொல்லக்கூடிய லெபனானோட பார்டரில் அந்த மலை மலைப்பாங்குகளில் இருந்துக்கிட்டு அவனால் நேராக தாக்க முடியுங்கிறத அந்த பேஸ் அவ்வளோ நாங்கள் தாக்கிட்டோம், எங்கள் ஆட்களை உள்ளே விட்டுட்டோம், எல்லா வேலையும் ஒழுங்காக நடக்குது அப்படின்னு. அதாவது சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு சீஸ்ஃபயருக்கு போகிறது இஸ்ரேலுக்கு தான் லாபமாக இருக்கும். சோரில் நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன் அவங்கள்ட்ட, எப்போ இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு வரும்னா அது தோத்து போகும் என்ற நிலை வரும்போது அது போர் நிறுத்தத்துக்கு வரும். இப்போ ஹெல்வி இருக்கான் பாருங்க, சீஃப் ஆஃப் ஸ்டாஃப், அந்த ஹெல்வி வந்து ரிசைன் பண்ணணும், ஆனால் யுத்தம் முடிஞ்ச உடனேன்னு சொல்கிறாங்க. ஏன் இப்போ ரிசைன் பண்ண சொல்ல வேண்டியதானே, இப்போ தானே தோல்விக்கு அவன் தான் காரணம். இதில் என்ன பெரிய வேடிக்கையும் வேதனையும்னு சொன்னால், நம்ம பத்திரிகைகள், இந்தியாவில் வரக்கூடிய பத்திரிகைகள் உட்பட இஸ்ரேலு நேற்று ஒரு பத்து பேர் குளிக்கத்தான் வந்தாங்க, விட்ராவல் இல்லைன்னு எழுதுது. கான்யூனிஸ்ல இருந்து பத்து பேர் குளிச்சுட்டு போகிறது நல்ல சோப்பு கிடைக்கலாங்க, வாங்கி போட்டு குளிச்சுட்டு போகலான்னு வந்தாங்கன்னு எழுதுது. இஸ்ரேலில் இஸ்ரேலில் உள்ள பத்திரிகைகள் என்ன எழுதுதுன்னா, படுதோல்வி அது இவன் தான் பொறுப்பெடுக்கணும்னு. நேற்று என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஹெல்வியை வச்சுட்டு இந்த யுத்தத்தை ஜெயிக்க முடியாதுன்னு. இப்போ என்ன பிளான் பண்ணியிருக்குன்னா, இஸ்ரேலிய இராணுவம் யுத்தத்தில் தோத்துட்டோங்கிற ப பழி அவ்வளோத்தையும் இந்த ஹெல்விக்கு மேலே போட்டு அவனை நம்ம ரிசைன் பண்ண வச்சிடணும். உடனே அந்த செய்தியை இந்த செய்தி ஓவர்டேக் பண்ணிடணும், ஹெல்வியை நாங்கள் பதவி விலக்கம் செய்ய செய்து விட்டோம் அப்படின்னு. இந்த ஹெல்வி ஓரளவுக்கு டீசெண்டானவன். ஏன்னா அக்டோபர் செவன் தாக்குதலுக்கு தாக்குதலை கண்டுபிடிக்காம போனதுக்கு நானும் காரணம்னு பெருந்தன்மையோட ஒத்துக்கிட்டான். இப்போ அதை வச்சு அவனை ஜெயிலுக்கு தள்ளிடணும். ஜெயிலுக்கு தள்ளி நீ தான் அதுக்கு காரணம், இந்த ஒரு ஆள் இல்லைன்னா நாங்கள் வந்து கான்யூனிஸ் என்ன ஆயிரம் கான்யூனிஸை ஜெயிச்சிருப்போம்னு அறிக்கை விடுவாங்க. அடுத்தது ஹைஃபா போர்ட்டை, இலியாத் போர்ட்டு, இந்த ரெண்டையும் ஈராக் தன்னுடைய பங்கில் நின்று அடித்திருக்கிறது. ஹவுத்திஸ் நேற்று அவங்க நாங்கள் ஒன்றும் சும்மா இருக்கலை, நாங்கள் இவ்வளோ நடக்கும்போது நாங்கள் பார்த்துக்கிட்டு இருப்போமான்னு சொல்லி நாலு கப்பல்களை அடித்திருக்கிறார்கள். U K owned Hope Island cargo, அது எங்கே? இந்தியன் ஓஷனில், அதாவது இந்திய பெருங்கடலில் அவர்கள் தாக்க வந்து விட்டார்கள். அடுத்தது எம்எஸ்சி கிரேஸுன்னு ஒரு கப்பல், அதை வந்து அவர்கள் ரெட்ஸ் இது அதாவது அது ஆக்டிவிட்டியெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு கம்யூனிகேஷன் சேனலை க்ளோஸ் பண்ணிட்டான். அப்போ தான் கம்யூனிகேஷன் லைவாக இருந்தால் ஹவுதீஸ் வந்து இன்டர்செப்ட் பண்ணி இங்கே ஒரு கப்பல் போகுது, அது யாருன்னு கண்டுபிடிச்சி அடிக்கிறாங்க. ஏன்னா ஹவுதீஸுக்கு நல்ல ஹீப்ரு மொழி தெரியுது, எல்லா மொழியும் தெரிஞ்சவன் அந்த நேவில இருக்கான். அதனால கம்யூனிகேஷன்லாம் அப்படி இது பண்ணிட்டு அப்படி வந்து அரேபியன் சீல போயிட்டு இருக்கும்போது அடிச்சிட்டாங்க. அடுத்தது எம்எஸ்சி ஜினான்னு ஒரு ஒரு கப்பலையும் தாக்கி இருக்கிறார்கள். நாலு அமெரிக்கானுடைய டஸ்ட்ராயரை டஸ்ட்ராய் பண்ணிருங்க. டஸ்ட்ராயர்னு அங்கேருந்து கொண்டு வந்தால் பாருங்க, அதில் நாலு எண்ணத்தை அடித்து கவுத்து இருக்கிறார்கள். அடுத்தது யூஎஸ் நேவி பயந்து ரெட் சீல இருந்து ஓடி போச்சு.
மெடிடரேனியன் சீல இருந்தும் போயிட்டான், ரெட் சீல இருந்தும் போயிட்டான். இப்போ நீங்கள் இந்த மொத்த சினாரியாவும் எடுத்து பார்த்தா இந்த போராளிகள் ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ், அதை நம்ம அழுத்தமாக சொல்லணும், இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ், அவங்க வந்து எடுத்த முடிவுகளாலும் அடித்த அடிகளாலும் கொடுத்த நொறுக்குதல்களாலும் ஓடி போய்விட்டார்கள் இவர்கள் எல்லா ஃப்ராண்ட்லையும். இப்போ ஜோர்டான்ல இருந்து வந்த பன்னெண்டாயிரம் பேர் எங்களுக்கு கை காலெல்லாம் ஒரு மாதிரி வருது, என்ன இஸ்ரேல் இராணுவத்தை காணலேன்னு தேடக்கூடிய அளவுக்கு இவர்கள் கை ஓங்கி இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இணைந்திருங்கள். இது போன்ற தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.